அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தருக்கு திருமணம் ஆகிறதுக்கு என்ன அமைப்பு ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி இவங்க ரெண்டு பேரை மட்டும் பார்த்தா போதுமா, இல்லை ரெண்டாம் பாவகத்தையும் ஏழாம் பாவத்தை மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை மட்டும் பார்த்தா பத்தாது. அப்போ வேற என்ன பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோராம் பாவகம் மூன்றாம் பாவகம். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்றது பொதுவாக சொல்லப்போனால் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் தான் மேரேஜுக்கு அப்படின்னாவே எல்லாம் பார்ப்பாங்க. இது பொதுவான விதி. ஆனால் இதில் பதினோராம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் திருமணத்தை செஞ்சு வைப்பாங்க. அப்போ குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது, அந்த பாவகாதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் இடத்தோட அதிபதியும் கெட்டு போகக்கூடாது, ஏழாம் பாவகாதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அதே மாதிரி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டு அதிபதி கெட்டு போகக்கூடாது, அந்த பாவகமும் கெட்டு போகக்கூடாது. அதே போல் மூன்றாம் பாவகமும் கெட்டு போகக்கூடாது, அந்த மூன்றாம் பாவகாதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அப்போ குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம், லாபஸ்தானம் ப்ளஸ்ஸு தைரிய வீரியஸ்தானம். அப்போ இந்த நாலு பாவமும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கணும். இந்த நாலு பாவத்தோட அதிபதிகளும் நல்லா இருக்கணும். இது மட்டும் நல்லா இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. பன்னெண்டாம் பாவகமும் நல்லா இருக்கணும். ஒருவர் வந்து நல்ல விதமாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னா பன்னெண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும். அதுக்கு பன்னெண்டாம் பாவகம் என்னதுங்க? அயன சயன போக சுகஸ்தானம், அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். பன்னெண்டாம் பாவகாதிபதியும் நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் அந்த பாவகமும் நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாது. அப்போ இந்த பாவங்கள்லாம் கெட்டு இதெல்லாம் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பத்தாது. லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். அப்போ லக்னாதிபதி ரெண்டாம் வீடு, மூன்றாம் ரெண்டாம் வீடு, ஏழாம் வீடு, பதினோராம் வீடு, மூன்றாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, இத்தனை வீட்டு அதிபதிகளும் அந்த பாவகமும் நல்லா இருக்கணும். அதே போல் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தால் மட்டும் பத்தாது, இதுக்கு உண்டான தசாபுக்தி வரணும். இது எல்லாமே சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா ஒருவருக்கு நல்ல விதமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நன்றி.